வணக்கம் நண்பர்களே. I think therefore I am உலகத்தினுடைய பிரசித்தி பெற்ற ஒரு உலகளாவிய தத்துவம் அது. I think therefore I am, நான் சிந்திக்கிறேன் அதனால் நான் வாழ்கிறேன் என்று சிந்தனை தளத்தின் அடிப்படையாக கொண்டு உலகத்தினுடைய முதன்மையான தத்துவவியலாளராக அறியப்படுகிற ரெனே டெஸ்கார்ட்ஸ், இவர் ஒரு பிரெஞ்சு பிலாசபர். இவர் இவருடைய அண்ட் மேத்தமெட்டிஷியனும் கூட. ஸோ லட்டின் லத்தீன் பாரிஸை அப்படியே அவர் ஃப்ரெஞ்சில் சொன்னார். அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்த இந்த சில வார்த்தைகளில் அவர் சிந்தனையையும் வாழ்க்கை களத்தையும் நிர்ணயிக்கிறார். என்ன? I think therefore I am. இதை மிக நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு டிரான்ஸ்லேஷன் எப்படி வேண்டுமானாலும் உணர்வு, எந்த உணர்வுகளை வேண்டுமானாலும் உங்களை எடுத்துச் செல்லும். நீங்கள் மிக சரியாக மொழிபெயர்ப்பு செய்து கொள்ளுங்கள். அதைத்தான் I think therefore I am. அந்த பிரெஞ்சு தத்துவியலாளர் ரெனே டெஸ்கார்ட்ஸ் ஒருபோதும் தனக்கான அடையாளமாக, அதாவது பட்டமாக, தன்னை தன் பெயருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய, தற்பெருமை சேர்க்கக்கூடிய பட்டமாக எதையும் இட்டுக்கொண்டதில்லை. I think therefore I am தாண்டி இங்கு யாராவது தத்துவங்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு தெரியாது. காரணம், நான் அறிந்த வரையில், நான் படித்த வரையில் என்று நான் சொல்வேன். ரெனே டெஸ்கார்ட்ஸை விட உலகத்தில் யாருமே ஆகச்சிறந்த தத்துவங்களை கூறவில்லை என்று நான் நான் சொல்ல மாட்டேன். ரெனே டெஸ்கார்ட்ஸ் சொன்னதை விட அதிகமான மதிப்புடைய அல்லது அதிக புரிதல், மதிப்புனா இங்கே புரிதல்னு வச்சுக்கோங்க, புரிதல் ஏற்படுத்தக்கூடிய காரணம், ஒரு தத்துவம் ஒரு மனிதனை the consumption level, the consumption, the real thing, இதை த கன்சம்ஷனை கொண்டு வர்றது தான் தத்துவத்தினுடைய மிகப்பெரிய வலிமை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ஒரு சமூகத்தில் ஒரு சித்தாந்தத்தை, தத்துவத்தை கொண்டு வரும் பொழுது அந்த சித்தாந்தத்தையே நான் அந்த சித்தாந்தத்தை வழிமுறையாக கொண்டு நாம் அடுத்தடுத்த நிலைகளை அடைய வேண்டும். அப்போதுதான் அந்த சித்தாந்தத்திற்கு மதிப்பு. ஆனால் அந்த சித்தாந்தத்திலே தங்கி விடுவது அல்லது அந்த ஒரு சித்தாந்தம், அந்த ஒரு கொள்கையை ஒற்றை கடவுளாக நினைத்து கொண்டாடுவது, அதை மறுப்பவர்களை வந்து இழிவாக பேசுவது என்பது மடமையின் அடித்தளத்துக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்ற அர்த்தம். ஒரு சித்தாந்தத்தை ஒருத்தர் படித்தார், ஒரு சித்தாந்தத்தை மேற்கொள்வதாக அவர் பொது வெளியில் தன்னை காட்டிக்கொள்கிறார் என்பதால் மட்டுமே ஒருவர் அந்த அந்த பிலாசபியை வந்து அப்சர்வ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் அல்ல. அப்சர்வ் பண்ணவர் அப்சர்வ் பண்ணி அப்ளை பண்ணுவார். இந்த மாதிரி வெளியில் போய் நான் இன்னாரை பின்பற்றுகிறேன், இன்னாரை பின்பற்றுவதால் நானும் ஒரு அறிவாளி என்று கூறுபவர்களை மிக குறிப்பாக தமிழக அரசியல்வாதிகள் அதுபோன்ற ஒரு ஒரு தரம் தாழ்ந்த வேலைகளில் எப்போதும் இறங்கிவிட்டார்கள். இவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கும் இவர்களை சமாளிப்பதற்கும் களத்தில் சமாளிப்பதற்கும் எதிர்கொள்வதற்கும் தயாரான அரசியல்வாதிகள் இங்கு குறைவு. அப்படியே அவர்கள் தயாராகி வந்தாலும் தந்திரங்களுக்கு ப பலியாகி விடுவார்கள். இங்கு ஒரே ஒரு ஒருவரை மட்டுமே நிறுவி, அந்த ஒருவரை முன்னிறுத்தி அல்லது அவர் அவருடைய சித்தாந்தத்தை மட்டுமே முன்னிறுவி ஒரு வாக்கு வங்கி அரசியல் பின்னால் நின்று கொண்டு வாக்கு வங்கி அரசியலை கவர்வதற்காக இவர்கள் செய்யும் ஒரு சித்து வேலை தான். சித்து பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்களே, அதுதான் இந்த ஐயா ஈவே ராமசாமி ஐயாவுடைய சித்தாந்தங்களை எல்லாம் நான் தான் சுவீகரித்திருக்கிறேன், நான் அதை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டேன், நான் அதன்படியே வாழுகிறேன் என்று சொல்பவரெல்லாம் நான் சொன்ன துணியிலேயே தெரிந்திருக்கும். அவர்கள் மேல் எனக்கு எந்த வெறுப்பு எந்த விருப்பமும் இல்லை. வெறுப்பு தான் அதிகமாகிறது. இது வெறுப்பு பேச்சும் அல்ல. எங்கே இவர்கள் மிகை அதாவது மிகுதியான தகுதிக்கு மீறிய புகழ்ச்சியை கொடுத்து ஒரு மனிதருடைய மரியாதையை கெடுத்து விட்டார்கள். ஸோ ஆகச்சிறந்த தத்துவவாதி கூட தனக்கு பெரியார் என்றோ பெரும் மேதை என்றோ தத்துவ மேதை என்றோ பட்டமிட்டுக் கொண்டதில்லை. இன்னவளவும் René Descartes என்று தான் அழைக்கப்படுகிறார். காரணம், உள்ளதை உள்ளபடியே காணக்கூடிய புத்தியை அவர் உங்களுக்கு அனுப்புகிறார். I think therefore I am. இது எவ்வளோ பெரிய பிலாசபிக்கல் வேர்ட். நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். நான் மொழிபெயர்த்தால் என் எண்ணங்கள் தான் அதில் பிரதிபலிக்கும். நீங்களே மொழிபெயர்ப்பு செய்து கொள்ளுங்கள். அவர் கூட இத்தனை பெரிய ஒரு ஒரு அரசியல் கூட்டங்களையோ குழுக்களையோ அல்லது இவ இவர்களுடைய பேச்சை கேட்டு ஒரு பெரிய சித்தாந்த படையை பின்னால் வர வேண்டும் என்று நினைத்ததில்லை. அவர் ஒரு மேத்தமெட்டிஷியன், அறிவாளி. ஒப்பிடுவதற்கு கூட இங்கு ஆட்கள் இல்லை எனக்கு தெரிந்து. நான் ஏதோ மேலை தத்துவ தத்துவ ஞானிகளை பற்றி மட்டுமே புகழ்ந்து பேசுகிறேன் என்று நினைக்கிறார்கள். இன்றளவும் உலகத்தின் நம்பர் ஒன் தத்துவமாக கருதப்படுவது I think therefore I am. இதை எழுதியவர் மிகப்பெரிய சிந்தனை சிந்தனைவாதி, ஒரு ஒரு மேத்தமெட்டிஷியன், ஒரு கணக்கு கணக்கு கணக்கியல் நிபுணர் என்று சொல்லலாம். இந்த சிந்தனைகள் எல்லாம் மனிதன் மனதிற்குள் புகுந்து பல கிரியைகளை ஏற்படுத்த வேண்டும். ஒரு சிந்தனை உள்ளே புகுகிறது, அது கிரியை செய்கிறது. எதில் கிரியை செய்யும்? மூளையில் கிரியை செய்யும். பல்வேறு சித்தாந்தங்கள் அது உருவாக்கும். அதுதான் சிறந்த தத்துவம். அது ஒரு விதை போன்று இருக்க வேண்டும். அதுவே ஆலமரத்தை பிடுங்கி கொண்டு வந்து உங்கள் ம உங்கள் ம தலையில் நட்ட மாதிரி எதையாவது ஒன்று வளர்த்து உறுதியாக அது கொஞ்சம் கூட வளையாது, அதை மாதிரி இதுக்கெல்லாம் கொண்டு போய் உங்கள் தலையில் நிறுத்துறது. இதில் எங்கு இவர்கள் தவறு இழைக்கிறார்கள் என்று நான் சொல்கிறேன். சமீப காலமாக இந்த பெரியாரை குறித்தும் சீமான் அவர்கள் பேசியது குறித்தும் த ஒரு பேச்சு ஓடுது இல்லையா? இது எங்கு இவர்கள் தவறு இருக்கிறார் தவறு இழைக்கிறார்கள் என்றால், அவரை பற்றி யாருமே பேசக்கூடாது, யார் பெரியாரை பற்றி யாருமே பேசக்கூடாது, அவர் ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு புனிதர் என்பது என்றெல்லாம் இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். எதிர்த்து பேசுபவர்களை சட்டம் தன் கடமையை செய்யும் என்று கூறுகிறார். உடனே நீதிமன்றம் அவரை அவர் மீது விரைவாக நடவடிக்கை எடுங்கள் என்று கூறுகிறது. என்ன வினோதமான ஜனநாயகம்!
மீண்டும் கூறுகிறேன், இந்த விஷயத்தில் மிக மிக ஒரு அரிதான மிக அரிதான மிக அரிதான ஒரு ஒரு சொல்லாடல்கள் வருகிறது. தயவு செய்து விரிவாக யோசியுங்கள். தனக்குத்தானே பட்டம் பட்டம் விட்டுக்கொள்ளாத ஒரு அறிஞரை கூற வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.